So much is spoken about enlightenment, about which I don't know a thing. What is it? Okay.
அதாவது என்லைட்டன்மெண்ட்டு சொல்கிறாங்க, நான் அதுதான் என்னன்னு எனக்கு தெரில. என்லைட்டன்மெண்ட்னா என்ன நீங்கள்? அது என்லைட்டன்மெண்ட்டுங்கிறதே வந்து பக்தி. இப்போ நீங்கள் மூணாவது கேள்வி கூட ஒன்று கேட்டிருக்கீங்க, comparing both devotion and
Compare intelligence.
intelligence, which is the path to so called enlightenment. இப்போ ரெண்டையுமே சேர்த்தே ஒரே இதாகவே சொல்லிடலாம். ஏன்னா இது வந்து மொத்தத்தில் வந்து டிவோஷன்னாலும் சரி என்லைட்டன்மெண்ட்னாலும் சரி, அது எங்கே முடியணும்னு சொன்னால் டிவோஷன் வந்து சரணாகதியில் முடியும். சரணாகதியில் முடியறதுன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால் எல்லா பொறுப்பையும் இறைவன்கிட்ட கொடுக்கறதுனால நாம் எந்த பொறுப்பையும் எடுத்துக்கிடலாங்கிறது வந்து சரணாகதி. அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் மூலமாக நீங்கள் பண்ணுறதுமே கூட நாம் எந்த பொறுப்பும் எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியாது. இதெல்லாம் சைக்கலாஜிக்கலாக நம்ம எந்த பொறுப்புமே நம்ம சாதிக்க முடியாது, எதையுமே செய்ய முடியாதுங்கக்கூடிய நம்முடைய தகுதியின்மையை நம்ம புரிஞ்சுக்கணும், அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கணும். அறிவு நம்ம தகுதி இல்லைன்னுட்டு புரிஞ்ச பிறகு நீங்கள் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியிறாப்புல நிலா இருக்குது, நீங்கள் கையை பிடிச்சி அதை தொட முடியுமா? அது முடியாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நான் முயற்சியே பண்ண மாட்டீங்க. அதே மாதிரி நமக்கு எதெல்லாம் நமக்கு முடியாதுன்னு தெரியணுமோ அது சம்மந்தம் முயற்சியே பண்ண மாட்டோம். அப்போ முயற்சி ஸ்டாப் ஆயிடும். ரீதியான முயற்சிகளை நிறுத்துறது வந்து பக்தி ரீதியாக வந்து சரணாகதி சொல்லப்படும். அறிவுபூர்வமான இன்டெலிஜென்ஸ் வழியில வந்து உங்களுடைய தகுதியின்மையே சொல்லப்படுது. இயல்புல உங்களுடைய இயல்பு இவ்வளோதான், உங்களுடைய கெப்பாசிட்டி இவ்வளோதான்னு சொல்லி உங்களுடைய தகுதியின்மையை சொல்லும் பொழுது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறது இல்லாமல் போயிடும். நீங்கள் சரண்டர் ஆனாலும் உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, உங்களுடைய இயலாமை புரிஞ்சுக்கிட்டாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அப்படி இல்லைங்கும் பொழுது இந்த மனதை வந்து நம்ம டாமினேட் பண்ணி மனதை கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிற போக்கு அங்கே இல்லாமல் போயிடுது. உங்கள் மனதை வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கலைன்னு சொல்லி சொன்னாலே நீங்கள் மனதை வந்து இயக்க மாட்டீங்க. மனசு இப்படி இயங்கணும் இப்படி இயங்கக்கூடாதுங்கிற ஒரு இதே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னால் மனசு சுதந்திரம் ஓட்டுறீங்க, என்னால் முடியாது, நீ எப்படி வேணாலும் இயங்குன்னு சொல்லி விடும் பொழுது அப்போ அந்த மனது வந்து லிபரேட்டட் மைண்ட் ஆயிடும். நீங்கள் விட்டுட்டீங்கிறக்கா மனசு இயங்காமல் இருக்க போகிறது, அது எங்கே தான் செய்யும், அது அதுவாக இயங்கும். அப்போ அதுவாக இயங்குற மனது வந்து லிபரேட்டட் மைண்டுன்னு சொல்கிறோம். அந்த லிபரேட்டட் மைண்டை அடையிறது தான் வந்து இருக்கிறதுல ஹையஸ்ட்டு. அப்படி அதுக்கு வந்து நம்ம வந்து சரணாகதிங்கிறத கண்டுபிடிச்சாலும் சரி, பக்தி மூலமாக சரணாகதி கண்டுபிடிச்சாலும் சரி, நீங்கள் அறிவுபூர்வமாக உங்களுடைய இயலாமை கண்டுபிடிச்சாலும் சரி, இந்த இயலாமை கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் என்லைட்டன்மெண்ட்டுங்கிறதே வந்து ஒரு வழி, அந்த லிபரேஷனுக்கு ஒரு வழி.
உண்மையிலே லிபரேஷனுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம மனதனுடைய சுதந்திரமான இயக்கம் தான் வந்து லிபரேஷனுங்கிறது. அது வந்து எந்த கட்டுக்குள்ளும் இல்லாமல் அது பாட்டு சுதந்திரமாக இயங்குது. அது என்ன வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் போட்டுங்கிற மாதிரி மனதை சுதந்திரமாக விட்டுட்டோம்னு சொன்னால் அந்த மைண்ட் வந்து ஒரு லிவிங் ரிவராக மாறிடுது. அங்கே வந்து எந்த அழுக்குமே தங்காது. அதுவே எல்லாத்தையுமே சுத்திகரிப்பும் அங்கே நடந்தது. அந்த பியூரிஃபிகேஷன் எல்லாமே அங்கே ஏற்பட்டது. அதனால மனசு வந்து லிபரேட்டட் ஆகணும். லிபரேட் ஆகிறதுக்கு நமக்கு வேலையே இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிக்கிறத Enlightenment சொல்கிறோம், ஞானம்னு சொல்கிறோம். இப்போ இதுவுமே என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம சாஸ்திர ரீதியாக வந்து நாம் வந்து ஆன்மான்னு நம்ம சொல்கிற பங்கு நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. நம்முடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம். மனம் நான் இல்லை, உடல் நான் இல்லை, நான் வந்து ஆன்மா தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து Enlightenment சொல்கிறாங்க. அப்படி Enlightenment ஆகிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம முக்தி அடைஞ்சிடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு தெளிவாக அவங்க விளக்கம் சொல்லாமல் இருக்கிறதுனால அதை அந்த ரீடர்ஸுக்கு வந்து என்னதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்கங்கிறது புரியாமல் போயிடும். அப்புறம் அவங்களே வந்து நான் ஆன்மாதாங்கிறத வந்து உணரலாம், உணர்ந்து கண்டுபிடிக்கலாங்கிற மாதிரி கூட சில அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. உண்மையில ஆன்மா உணர முடியாதுங்கிறதையும் இந்த சாஸ்திரங்களே, ஆன்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ண சாஸ்திரங்களே ஆன்மாவை நம்ம ஃபீல் பண்ணவே முடியாது, உணரவே முடியாது, விசாரித்து தெரிஞ்சுக்கிடலாம், நம்மளுடைய நிஜஸ்வரூபம் ஆன்மாதான்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாங்கிற மாதிரி தான் இன்னும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால் ஆன்மா தான் எல்லாத்துக்கும் ஆதாரம், ஆன்மா தான் முக்கியம்னு சொல்லும் பொழுது மனதுங்கிறது முக்கியம் இல்லாத ஒன்றுங்கிறது அதை கண்டுபிடிச்சிடும். மனது முக்கியம் இல்லாத ஒன்றுங்கும் பொழுது மனது என்ன வந்தாலும் முக்கியம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடும். இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம், மனது தான் இம்பார்ட்டன்ஸ் சொல்லும் பொழுது மனதில் நல்லா இருக்கணும், நல்ல அம்சங்கள் வரணும், மோசமான அம்சம் வரக்கூடாது. இப்போ நீங்கள் கூட நெகட்டிவ் தாட்டெல்லாம் வருதுன்னு சொல்கிறீங்க. நெகட்டிவ் தாட்டெல்லாம் வருதுன்னு சொல்லி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் சரி பண்ணணும்னு நினைச்சாலே அது இருக்கிற மனசை சரி பண்ணணுங்கிறது ஆயிடும். ஒன்று வேண்டாத ஒன்றுன்னு சொல்லும் பொழுது அது எப்படி இருந்தால் நமக்கு என்னங்கிற மாதிரி விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த மனது வந்து லிபரேட் ஆயிடும். அப்போ மனது லிபரேட் ஆகிறதுக்கு அவங்க இன்டைரக்டாக வந்து ஆன்மாங்கிற ஒன்றை கிரியேட் பண்ணி அதை நீ தெரிஞ்சுக்கிறது மூலமாக இதை நீ நல்லிஃபை பண்ணிடு, இதை நீ நெக்லெக்ட் பண்ணிருங்கிற சொல்ல வர்றதுக்காக அந்த மாதிரிலாம் போகிறாங்க. இப்போ முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த மனதை வந்து நம்ம மனதனுடைய சுதந்திரமான இயக்கத்தில் நம்ம தலையிடக்கூடாது. அதை விட்டுட்டா அதுவே சரியாயிரும். இப்போ நம்ம வேலை என்னன்னு சொல்லி சொன்னால் இதை கண்டுபிடிச்சிடணும். இந்த பக்தி மூலமாக அப்படி போகலாம், அறிவுபூர்வமாகவும் போகலாம். எப்படி போனாலும் மனதினுடைய இயக்கத்தில் குறுக்க நிற்கக்கூடாதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்.